H R pictures Riya Shibu தயாரிப்பில் சியான் விக்ரமின் வீரதீர சூரன் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு. தமிழ் புத்தாண்டு பலன்களை கொண்டு வந்திருக்கிறேன். அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த வருடம் மாதிரி ஒரு வருடம் உங்களுக்கு கிடையாது சார். ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற சுக்கிரனோட நீச்சம் பெற்ற புதன் சேர்ந்து நீச்ச பங்க ராஜ யோகம் உருவாகிறது. சனி பகவான் இருக்கார். சனி என்ன பார்க்கிறார்? பதினொன்னு பன்னிரெண்டு ஒன்று உங்க உடம்ப பார்க்கிறார். அடுத்து சனி என்ன பார்க்கிறார்? இங்கதான் முக்கியமான விஷயமே. சனி பார்த்துட்டாருன்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், நீங்க பணத்தை மட்டும் நகையை மட்டும் கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்கள் நகையை கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணி அந்த காசை வச்சு தொழில் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த நகை திரும்பாது. ஆக ரிஷபராசிக்காரர்கள் சந்தோஷமா இருக்க போறீங்க. விரலெல்லாம் மோதிரம், உடம்பெல்லாம் தங்கம், தங்கம் தங்கம், சொக்க தங்கம் சொக்க தங்கம். உலகெங்கிலும் இருக்கும் ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு. தமிழ் புத்தாண்டு பலன்களை கொண்டு வந்திருக்கிறேன். மடி நிறைய இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், குரு வந்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டாம் இடம் தனஸ்தானத்திலே பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியன் அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த வருடம் மாதிரி ஒரு வருடம் உங்களுக்கு கிடையாது சார். எழுதி வச்சுக்கோங்க. எல்லாரும் சொல்றாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும். இதுல சொல்லப்படாத தகவல் நான் இப்போ சொல்ல போறேன். அதுதான் நம்ம ப்ரோக்ராமோட ஹிட்டே. இதுக்காக நான் ரொம்ப மெனக்கெட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். இதுல சொல்ல முடியாத ஒரு வித்தியாசமான பாயிண்ட் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சு கொண்டாந்து கொடுத்தேன். என்ன விஷயம்? விசுவா வசு அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய பெயர். இது எல்லாருக்கும் தெரியும். ஓகே, இந்த வருடத்தின் அமைப்பு எப்படி இருக்கிறது? ஐந்து நாளுக்குடைய சூரியன் உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார் மேஷத்தில். அதான் தமிழ் புத்தாண்டு, அது எல்லாருக்கும் தெரியும். குரு பகவான் எங்க இருக்கார்? ராசியில் இருக்கார். இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் போது கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆவார்? மே மாசம் ரெண்டாம் இடத்துக்கு போவார். அது எல்லாருக்கும் தெரியும், தனஸ்தானம். ஓகே, சனி பகவான் எங்க இருக்கார்? பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். பதினொன்றாம் வீட்டிற்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன பலன்களை தருவார்? சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் வருகிறார். பதினொன்னுங்கிறது என்ன? உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்திலே எத்தனை கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரெண்டு அஞ்சுக்குடைய புதன் பதினொன்னில் நீச்சம் பெறுகிறார். ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற சுக்கிரனோட நீச்சம் பெற்ற புதன் சேர்ந்து நீச்ச பங்க ராஜ யோகம் உருவாகிறது. அடுத்ததாக குரு பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு வர்றார். ஸோ அதோட ராகு இருக்கார், சனி பகவான் இருக்கார். சனி என்ன பார்க்கிறார்? பன்னி பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று உங்க உடம்ப பார்க்கிறார். அடுத்து சனி என்ன பார்க்கிறார்? இங்கதான் முக்கியமான விஷயமே. சனி ஏழாம் பார்வையாக உங்க ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டார். சனி குருவினுடைய வீட்டிலிருந்து குருவினுடைய பணிகளை இனி செய்ய போறார்.
அப்போ இது மறைக்க சொல்லாத தகவல் என்ன அப்படின்னா, உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட குரு வந்தாலுமே அவர் ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். ரெண்டுல இருந்து ஐந்தாம் பார்வையை ஆறை தான் பார்ப்பார். இது உடம்ப பார்ப்பார். குழந்தை கொடுக்கறதா எந்த கேரண்டியும் கொடுக்கல. அவர் புத்திரகாரகன் தான். குழந்தைய பத்தி அவர் ஒன்றும் பேசல. ஆறை பார்க்கிறார், எட்டை பார்க்கிறார், பத்தை பார்த்துட்டு போயிட்டார். அவ்வளவுதான். வறுமையை நீக்கிறார், உடம்பை சரி பண்றார், தொழிலை பிராப்தி பண்ணிட்டு போறார். குரு பார்வை இங்கே தான் படுது, குழந்தை விஷயத்துக்கு படலை. ஆனா குழந்தை விஷயத்துக்கு சனி பார்வை படுது. சனி பார்வைப்பட்டா எப்படி சார் குழந்தை பிறக்கும்? மங்கள சனி. ஏன்னா பன்னிரெண்டாம் பதினொன்னாம் வீடு உபஜயஸ்தானத்துல போய் அவர் கிளியர் ஆயிட்டார். குரு வீட்டுக்கு போய் இன்னும் கிளியர் ஆயிட்டார். குருவுடைய பணியை எடுத்து செய்கிறார். அதனால உங்களுக்கு குழந்தை பிறக்க போகிறது. மின்னலை போல் ஒரு மகன் பிறப்பான் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஸோ அப்போ அடுத்ததாக இப்போ சனி பகவான் பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார் சனி. எட்ட சனி பார்த்தா என்ன ஆகும்? இதுவும் சொல்லப்படாத தகவல். சனி ஒரு ஆயுள்காரகன். அவன் எட்டாம் இடத்தோடு சம்பந்தப்படும் பொழுது ஆயுசை விருத்தி பண்றார். நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் என்ன? எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அசட்ஸ் வரும், எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து அசையா சொத்துக்கள் சேரும், அது சேரும் இது சேரும்னு சேர்றதை பத்தி யோசிச்சோம். ஆயுசை பத்தி பேசுங்க. உங்களுக்கு உடம்புக்கு சரியில்லை, டாக்டர் சொல்லிட்டார் இது ரொம்ப கஷ்டம் சார், இது வரக்கூடாது, ஏதோ ஒன்று வந்துருச்சு, நீங்க ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி டாக்டர் கையை விரிச்சிட்டாங்க. கவலையப்படாதீங்க, சனி பார்த்துட்டார். சனி பார்த்துட்டாருன்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ரிஷபராசிக்கார பெண்களெல்லாம் கேட்குறீங்க, எங்களுக்கு ஒரு பதிவு போடுங்கன்னு. உங்களுக்காக சொல்றேன். உங்கள் கணவர் உடம்பு சரியில்லாம உள்ள படுத்திருக்கார், கவலையப்படாதீங்க. எந்திரிச்சு நடமாடுவார், எந்திரிச்சு ஓடுவார். மாங்கல்ய பலம் அதிகமாகும். எட்டும்னா மாங்கல்ய பலம். சனி எட்டை பார்த்துடுறார். எல்லாத்துக்கும் மேல ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்துல யார் வரா? ராகு வந்திருக்கார். மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட். பத்துல இயந்திரவியல் சம்பந்தப்பட்ட ராகு வந்திருக்கார். டெக்னாலஜிலி டெக்னிக்கலி உங்களை பிரிங் பண்ணி மேலே கூட்டு போவார். ஒரு மிஷின் ஷாப் கொடுத்துருவார். பத்து லேத் மிஷின் வரும், விஎம்சி சிஎம்சி வரும், என்னென்னமோ நடக்கும். ரிஷபராசிக்காரர்கள் நினைச்சா நீங்க இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம். ரெண்டுல இருக்கக்கூடிய குரு இருக்கிறதுனால நீங்க தங்கம் ஆபரணங்கள் இப்படியும் நீங்க முன்னுக்கு வரலாம். ராசிநாதன் உச்சம் பெற்ற சுக்கிரனோட நீச்சம் பெற்ற புதன் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகம் பதினொன்னுல இருக்கிறதுனால நீங்க வண்டி வாகனம், உங்களுடைய ஆடம்பர உடைகள், அதே மாதிரி நகைகள் ஏற்றுமதி இதெல்லாம் கூட நீங்க பண்ணலாம். அதே நேரத்துல நாளுக்குடைய சூரியன் பனிரெண்டில் மறையும் பொழுது, உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு ப்ரமோஷன்னால வெளிநாடு செல்லும் யோகமும் வரலாம். என்ன வேணா நடக்கலாம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு மூன்று விதமான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காரு கடவுள். ஒன்று, சனி பதினொன்னுல வந்தாச்சு. ராகு தரும் பத்தாம் வீட்டு ராகு தரும் தொழில் எடுத்து செய்ய போறியா? இருக்கிற தொழிலே டெவலப் பண்றதுக்கு பதினொன்றாம் வீட்டில் சனி வந்துட்டார், மாற போறீங்களா?
இல்லை ரெண்டாம் வீட்டில் குரு வந்துட்டார், ஃபினான்ஸ், அதாவது வந்து இப்போ நம்ம சொல்கிறோம் ஒரு இடத்துல ஓடாத ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு இஎம்ஐ வாங்கி தரீங்க, அது பேங்க்கில் நீங்கள் லோன் வாங்கி தரீங்க, அவர் அவருக்கு அந்த அந்த கம்பெனிக்காரரோட ப்ரொஃபைலை நீங்கள் பில்ட் பண்ணி வாங்கி தரீங்க. பேங்க் லோன் வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு ஒரு கமிஷன், அதாவது இந்த மாதிரியான என்ன சொல்கிறது, இன்டர்மீடியேட்டர்னு சொல்லுவாங்க, இடைத்தரகர்கள், அந்த மாதிரி பணிலாம் வரும். அதாவது ஒரு பெரிய விஷயம், ஒரு விஷயம் ஒரு பெரிய லேண்டு வாங்குற ஒருத்தர், கொடுக்குற ஒருத்தர், இவருக்கு ரெண்டு பேருக்கு நடுவில் நீங்கள் மீடியேட்டராக செயல்படுறீங்க. புரோக்கரேஜ் பர்சன்டேஜ். ரெண்டாம் இடம் என்பது புதன். புதன்னா இஎம்ஐ, புதன்னா பர்சன்டேஜ், புதன்னா என்ன? புதன்னா இஎம்ஐன்னு பேர். அவர் பேரே இஎம்ஐ கடவுள். ஒரு விஷயத்தை பிரித்து பிரித்து கட்டினா தான் புதன். ரெண்டாம் வீட்டில் உங்களுக்கு யார் வந்துட்டார்? குரு வந்துட்டார். அப்போ குரு உங்களுக்கு யாரு? குரு உங்களுக்கு பதினொன்று கூடையவன், லாபாதிபதி ரெண்டாம் வீட்டுக்கு வந்துட்டார். என்றெல்லாம் ஒன்று விஷயம் புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. லாபாதிபதியும் தனாதிபதியும் யோகாதிபதியும் பாக்யாதிபதியும் இப்படி இவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் கனெக்ட் ஆனா அது ஒரு யோகம் என்று அழைக்கப்படுகிறது. நீங்க தான் பதிவெல்லாம் சீரியஸாக போடுங்கன்னு சொன்னீங்க, நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன். ஸோ இதை பார்த்து டெக்னிக்கலி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அப்புறமா நம்ம ஜென்ரல் மந்த்லி டிஸ்கஷன் போகும்போது நம்ம ஸ்டைலில் போகலாம். ஸோ இது முக்கியமான பாயிண்ட். அதனால் இது ரொம்ப கோர் வேல்யூஸ் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு. பதினொன்று கூடையவன் ரெண்டாம் வீட்டுக்கு வந்ததால், லாபாதிபதி தனாதிபதி வீட்டுக்கு வந்ததால் தனத்தை சம்பாதிச்சு கொடுக்க போறார். அப்ப ரிஷபராசிக்காரங்க பிரச்சனை எல்லாம் சரியாயிடுமா? கண்டிப்பா சரியாயிடும். எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். ஆனால் மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் படிப்புல. என்ன காரணம்? பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றை குரு பார்க்கிறதால அதனாலயா? இல்லை. ரெண்டாம் வீடு என்பது த உங்களோட படிப்புக்கான இடம். அந்த ரெண்டு கூடையவன் ஐந்து கூடிய புதன் நீச்சமாக இருக்கிறார். அந்த ரெண்டாம் இடத்துல எட்டு கூடிய புதன் இருக்கிறார். கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கதவெல்லாம் மூடிட்டு நெட்டு கனெக்ஷன்லாம் இருந்தால் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி விட்ருங்க. கேபிள் இருந்தால் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுருங்க. பிள்ளைகள் படிப்பில் most attention to be needed. பிள்ளைகளுக்காக உங்களை வருத்திக்கோங்க. என் குழந்தைகிட்ட நான் கேட்குறேன், மொபைல் ஃபோனை கீழே வைன்னு சொல்கிறேன். என் குழந்தைகிட்ட திருப்பி கேட்குது, நீ ஃபோனை கீழே வை வைக்கிறியாப்பா, உன்ன மாதிரி தானே நானும்னு கேட்குது. நமக்கே பதில் இல்லை. நம்மளாலே முதல்ல ஃபோனை கீழே வைக்க முடியல. இணையம் எனும் பயண பணைய சிறையில் நாம் சிக்கி கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் படிப்பில் நம்ம தான் டெடிகேட் பண்ணணும். ஸோ பிள்ளைகள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தார்கள், டென்த்து படிக்கிறாங்க, டுவெல்த்து படிக்கிறாங்கன்னா கொஞ்சம் பேர் பண்ணுங்கள். உங்களுடைய சுகங்களை அதுக்காக விட்டு கொடுங்க. அவங்க முன்னாடி டீ பார்க்காதீங்க, அவங்க முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டாம். ப்ரைவேசி டைமில் பார்த்துக்கோங்க. ஸோ பிள்ளைகளுடைய அந்த படிப்பு எனர்ஜியை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். டியூஷன் கிளாஸ், கோச்சிங் சென்டரு, அவங்களோட ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுற மெத்தட்ஸ் என்ன, இதெல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணணும். ரெண்டா குரு குரு இருக்கிறதுனால ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், நீங்கள் பணத்தை மட்டும் நகையை மட்டும் கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்கள் நகையை கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணி அந்த காசை வச்சு தொழில் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த நகை திரும்பாது. எழுதி வச்சுக்கோங்க. ரிஷபராசிக்காரர்கள் தயவு செய்து நகையை கொண்டு போய் அடமானம் வச்சிடாதீங்க.
உங்களுக்கு வறுமை தன்னால சரியாகும், தன்னால சரியாகும். I challenge you. இந்த வருடம் யாரெல்லாம் ரிஷபராசிக்காரங்க கடன் பட்டீங்களோ கடன் தானாய் அடையும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? பதினொன்னாம் வீட்டில் சும்மா சின்ன பசங்க வந்தாலே பதினொன்னாம் வீட்டில் இருந்தால் அவ்வளோ பெரிய வல்லமை பொருந்தியவர்கள். சின்ன பசங்கன்னா யாரை சொல்கிறேன்? சும்மா இந்த புதன் சந்திரன் இவங்க மாதிரி ஆளுங்க வந்தாலே வந்திருக்கிறது சனி, பத்தில் இருக்கிறது ராகு, ரெண்டில் இருக்கிறது குரு. எல்லா மூ மேஜர் மூணு ஆட்கள், மூளை, ஹிருதயம், லிவர், கிட்னி மாதிரி எல்லா மேஜர் ஹார்மோன்ஸ் மாதிரி மேஜரான ஆட்கள் ப்ளே பண்ண போகிறாங்க உங்கள் லைஃப்பில். சின்ன சின்ன விஷயங்கள் நடக்க போகிறதுல பெரிய பெரிய டிசிஷன்ஸ் எல்லாம் எடுக்க போகிறீங்க, பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் உண்டாக போகுது. சனி தரும் அற்புத பலன்கள் பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றை பார்ப்பதோட சனி தரும் அற்புத பலன்கள் குழந்தையை பார்த்துடுறார், சனி தரும் அற்புத பலன்கள் உயிரை காப்பாற்றிடுறார். ஆக ரிஷபராசிக்காரர்கள் சந்தோஷமா இருக்க போறீங்க. விரலெல்லாம் மோதிரம், உடம்பெல்லாம் தங்கம், தங்கம் தங்கம், சொக்க தங்கம் சொக்க தங்கம், ஹாப்பியாக இருக்க போறீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்க் சொல்ல மறந்துட்டீங்களே குருஜி, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது மார்க், பிரமாதமாக இருக்கு. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அன்றைய தினமே என்னோடு நீங்கள் பேசலாம். கூகுள் மீட் எனக்கூடிய வீடியோ திரையில் என்னை காணலாம். ஐபிசி பக்தி டாட் காம் தரவுகளில் போயும் என்னுடைய பேரை டைப் பண்ணி அங்கே நீங்கள் என்ன புக் பண்ணிக்கலாம். என்னோட பேசுவதற்கான இதை பண்ணால் டெய்லி காலைல எட்டு மணிக்கு ஐபிசி பக்தி டாட் காம் கீழே பெரிய டிவியில் ஃபேமிலியோட உட்காந்து பாருங்கள். குரு, சனி, புதன் எல்லாரையும் நேராக பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஹெச்ஆர் பிக்சர்ஸ் ரியாஷிபு தயாரிப்பில் சியான் விக்ரமின் வீரதீர சூரன் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.